கைஸ் எல்லாருக்கும் வணக்கம். 4 கிலோ chicken briyani எப்படி பண்ணுறதுன்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம வீடியோ ஆல்ரெடி பார்த்துருந்தீங்கன்னா நம்ம பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பிகினருக்கான ஒரு வீடியோ மட்டும்தான். ஸோ நீங்கள் பிரியாணி பண்ண கற்றுக்கணும், இல்லை பிரியாணி எப்படி பண்ணுறது ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறீங்கனாலும் உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக 100% யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஆல்ரெடி மாஸ்டராக இருக்கவங்களுக்கு ஓரளவுக்கு இது கொஞ்சம் அதிகமாக எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிகினராக இருக்கவங்க எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா 4 கிலோ பிரியாணி பண்ணுறதுக்காக இது வந்து 10 கிலோ தபராங்க, கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ நீங்கள் 4 கிலோ பிரியாணி பண்ணுறதுக்கு 5 கிலோ தபரா கூட எடுத்துக்கலாம், உங்களுக்கு போதுமான அளவாக இருக்கும். அடுப்பு ஆன் பண்ணி விட்டுட்டு இப்போ தபராவில் இருக்க தண்ணிலாம் சுண்டுருச்சுங்க, தபரா நல்லா காஞ்சிடுச்சு. ஸோ இந்த டைமில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு கிலோவுக்கு 150 ml oil, ஓகேங்களா? ஸோ நம்ம 4 கிலோ பண்ண போகிறோம். ஸோ 600 ml oil வந்து சேர்த்துக்கலாம். ஆயிலை பொறுத்த வரைக்கும் palm oil, sunflower oil, Gold Winner, கடல் எண்ணெய், எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக நல்லா தாங்க இருக்கும். ஸோ அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ எண்ணெய் ஊற்றிட்டோம். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமேட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு 3 கிராம் போடணுங்க. இப்போ நம்ம 4 கிலோ எடுத்துருக்கோம் இல்லையா? ஸோ பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே 12 கிராம், 12 கிராம், 12 கிராம். அதாவது பட்டை 12 கிராம், ஏலக்காய் 12 கிராம், கிராம்பு 12 கிராம். ஸோ மூணுமே 12 கிராம் 12 கிராம் போடணும். நான் பார்த்தீங்கன்னா இந்த 10 ரூபா பாக்கெட் இருக்கும்ல, ஸோ அதை வாங்கி பிரித்து போட்டிருக்கோம். பட் இருந்தாலும் கிராம் கணக்கு தான் பக்காவாக போடணுங்க. பிரியாணிக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது 3 மட்டுமே போதுங்க. இதுக்கு இல்லாமல் இந்த பிரியாணியில் ஆட் பண்ணுறது, அப்புறம் நட்சத்திரம் ஒன்று இருக்குங்களா அது, அப்புறம் இன்னும் எவ்வளோலாம் இருக்குது அதெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணவே தேவையில்ல. வெறும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது 3 மட்டுமே உங்களுக்கு பிரியாணிக்கு பக்காவான வாசனை கொடுக்குங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு பொரிக்க ஆரம்பிக்கல, பொரிக்க ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை போட்டுருணுங்க. இல்லைனா வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் கருகிடும். ஸோ வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு 350 கிராம் நம்ம போடுறோம். ஸோ இப்போ 4 கிலோ பிரியாணிக்கு 1400 கிராம் வெங்காயத்தை உரிக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற அளவு தான், ஓகேங்களா? உரிக்கிறதுக்கு முன்னாடி 1400 கிராம் வெங்காயம் எடுத்து அதை கட் பண்ணி போட்டிருக்கோம். வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. பொன்னிறமாக வதங்குறதுன்றது எதுக்காகனா அப்போ தான் அந்த பிரியாணி வந்து கெட்டு போகாமல் அதிக நேரம் வச்சு ஒரு 24 ஹவர்ஸ் கிட்ட நீங்கள் வச்சு அந்த பிரியாணி சாப்பிட்லாம். ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேளை அந்த பொன்னிறத்துக்கு மேலே நீங்கள் வதட்டிங்கன்னா உங்களுக்கு பிரியாணி வந்து வெங்காயம் கசக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ அதனால் பொன்னிறமான்றது கிளியராக பார்த்துக்குங்க, தீஞ்சு போயிடாமல் பார்த்துக்குங்க. வெங்காயம் ஒரு அரை பதம் வதங்கிடுச்சு. வதங்கினோடனே பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு 3 பச்சை மிளகாங்க. நம்ம இப்போ 4 கிலோவுக்கு 12 பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினோடனே மல்லிப்பூ நான் சேர்த்துருக்கேங்க. இதில் நான் வெங்காயம் பொன்னிறமாக வதங்கினது காட்டல, ஏன்னா வெங்காயம் வதங்கும் போது அந்த வீடியோ வந்து எடுக்காமல் விட்டுட்டுங்க. ஸோ இங்கே இதில் இருக்க பார்த்தீங்கன்னா பொன்னிறமாக நல்லா வதங்கியிருக்கு பார்த்தீங்களா, அதாவது ரெட்டிஷ் கலரில் நல்லா வதங்கியிருக்குல்ல. ஸோ இந்த அளவுக்கு வெங்காயத்தை வதக்கிட்டு அதுக்கப்புறம் மல்லி புதினா பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு ஒரு கையளவுக்கு போடுவோம். அதே பல்காக பண்ணக்குள்ளே 2 கிலோவுக்கு ஒரு கட்டு, சின்ன கட்டு இருக்கும், அதில் 2 கிலோவுக்கு ஒரு கட்டு. இப்போ நம்ம 4 கிலோ பண்ணுறதுனால 2 கட்டு மல்லி, 2 கட்டு புதினா எடுத்துருக்கோம், ஓகேங்களா? ஸோ சின்னதாக பண்ணக்குள்ளே ஒரு கை, பல்காக பண்ணக்குள்ளே 2 கிலோவுக்கு ஒரு கட்டு எடுத்துக்கணும். மல்லி புதினாவை நம்ம இந்த டைமில் எண்ணெயில் போட்டு வதக்கிறதுக்கான ரீசன் உங்களுக்கு பிரியாணிக்கான வாசனையை இதுவே பக்காவாக கொடுக்குங்க. இதில் நீங்கள் ஒரே ஒரு தப்பு மட்டும் பண்ணிவிடுவாங்க. மல்லி புதினாக்கு அடுத்து நம்ம மிளகாத்தூள் போடுவோங்க, உடனே போடக்கூடாது. மல்லி புதினா போட்டு மல்லி புதினோட பச்சை வாசனை ஃபுல்லாக வதங்கினதுக்கு அப்புறமேட்டு தான் நீங்கள் மிளகாத்தூள் போடணும்.
ஒருவேளை நீங்கள் மிளகாத்தூள் முன்னாடியே போட்டிங்கன்னா இந்த மல்லி புதினா எண்ணெயில் வேகும்போது அந்த மிளகாத்தூளோட கலரையுமே சேர்த்து இழுத்துக்குங்க. அதனால் மல்லி புதினா நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேட்டு மிளகாத்தூள் ஆட் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மல்லி புதினா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் சக்தி மிளகாத்தூள் ஆட் பண்ணுங்கள். ஒரு கிலோவுக்கு 12 கிராம். நம்ம 4 கிலோ பண்ணுறதுனால 48 கிராம் தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது உங்களுக்கு பிரியாணிக்கான கலரை இதுவே கொடுக்கும். ஸோ நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் இந்த கேசரி பவுடரோ இல்லை அடிஷ்னலாக கலர் எசன்ஸோ யூஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. இந்த மிளகாய்த்தூள் போட்டதுக்கு அப்புறமேட்டு கரெக்டாக ஒரு 20லேருந்து 25 செகண்ட் மட்டும்தாங்க நீங்கள் வதக்கணும். அதுக்கு மேலே போயிடுச்சுன்னா இந்த மிளகாத்தூள் ஒரு மாதிரி தீய ஆரம்பிச்சிடும். ஸோ கரெக்டாக 20லேருந்து 25 செகண்ட் இல்லை 30 செகண்ட், அந்த ஒரு 10 செகண்ட் பீரியடில் மட்டும் வதக்கினீங்கன்னா உங்களுக்கு பிரியாணிக்கான கலர் அதுவே கிளியராக தூக்கிட்டு வந்து கொடுத்துரும். ஸோ மிளகாத்தூள் நல்லா வதங்கிடுச்சிங்க. அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம வந்து சேர்க்க போகிறோம். ஒரு கிலோவுக்கு 100 கிராம் இஞ்சி, 100 கிராம் பூண்டு சேர்க்கணுங்க. இதில் என்னென்னா கடையில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாங்காதீங்க. ரெண்டாவது, எந்த காரணத்தை கொண்டும் பூண்டோட அளவை விட இஞ்சோட அளவு அதிகமாக இருக்கக்கூடாது. பூண்டோட அளவு அதிகமாக இருந்தால் தான் பிரியாணிக்கு டேஸ்ட்டு. இதை ஃபஸ்ட்டு எல்லோரும் தெரிஞ்சுக்கங்க. ஸோ இஞ்சி பூண்டு ரெண்டுமே 100 100 கிராம் எடுத்திருக்கோம். 4 கிலோவுக்கு இஞ்சி 400 கிராம், பூண்டு 400 கிராம் எடுத்திருக்கோம். இதுவே உங்களுக்கு பிரியாணிக்கு பக்காவான டேஸ்ட்டு கொடுக்குங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தாங்க உங்களுக்கு பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா சரியான டேஸ்ட்டையும் கொடுக்கும். அட் சேம் டைம் வாசனையுமே இதுதான் கொடுக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதக்கும் போது இது மாதிரி அடி பிடிக்கிற ஸ்டேஜ் வரைக்கும் வதக்குங்க. அப்படி இல்லைன்னா இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகும்னு சொல்லுவாங்க. அதான் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் போட்டும் போது ஒரு வாசனை வரும், போட்டதுக்கு அப்புறமேட்டு வதங்கினதுக்கு அப்புறமேட்டு ஒரு வாசனை வரும். ஸோ ரெண்டு விஷயம், ஒன்று பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும், இன்னொன்று அடி பிடிக்கிற ஸ்டேஜ் வர வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பக்காவாக இருக்குங்க பிரியாணி. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு 200 ml add பண்ணணும். நம்ம 4 கிலோ பண்ணுறதுனால 800 ml தயிரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் சில பேர் பார்த்தீங்கன்னா தயிர் வந்து தக்காளி கூட மிக்ஸ் பண்ணி போடுவீங்க, இன்னொன்று தக்காளி போட்டதுக்கப்புறம் போடுவீங்க. அப்படி போடாமல் தக்காளி போடுறதுக்கு முன்னாடி தயிரை போட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிரியாணியோட ரிசல்ட் 100% இம்ப்ரூவ் ஆகி இருக்கும்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதில் சொல்லியிருக்கிற டிப்ஸ் அண்ட் ஐடியாஸ் எல்லாம் யூஸ் பண்ணி குக் பண்ணுங்கள். ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாம நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா பிரியாணி வந்து ரெடி பண்ணி விற்றுட்ருக்கோம். அதில் பிரியாணி எப்படி கற்றுக்கணும்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு யாருக்காச்சும் பிரியாணி கற்றுக்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பர் சேனலில் இருக்கும். ஸோ மறக்காமல் கால் பண்ணிவிட்டு வாங்க. பிரியாணி கற்றுக் கொடுக்குறது மட்டும் இல்லாமல் ஒரு பிஸ்னஸ் நீங்கள் பிரியாணி இல்லாமல் வேறு எந்த பிஸ்னஸ் நீங்கள் பண்ணாலுமே அந்த பிஸ்னஸ் எப்படி வந்து க்ரோ பண்ணுறது, எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறது, எப்படி ஒரு பிஸ்னஸ்க்கு பக்காவான லொக்கேஷன் சூஸ் பண்ணுறது, அங்கே நீங்கள் எப்படி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே வந்து எந்த வித காஸ்ட்டும் இல்லாமல் ஃப்ரீயாக சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் யாராச்சும் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளோட contact number கால் பண்ணுங்கள். இல்லைனா இன்ஸ்டாகிராமில் Hut Briyaniன்னு போட்டிங்கன்னா வரும், மெசேஜ் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் கமெண்ட் வேணும்னா பிடிச்சிருந்தா பண்ணுங்கள், இல்லைனா பண்ண வேண்டாம். ஸோ வாங்க கிச்சனுக்கு போகலாம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா தயிர் நல்லா வந்து கரைஞ்சிடுச்சுங்க. மசாலாவில் ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் தக்காளி வந்து ஆட் பண்ணுறோம். தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு 300 கிராம் ஆட் பண்ணுறோங்க. நம்ம அரைச்சி ஆட் பண்ணுறதால 300 கிராம் தக்காளி உங்களுக்கு பக்காவாக போதுமானதாக இருக்கும்.
இப்போ இந்த தக்காளி அரைச்சி போடுறதுனால என்ன யூஸ்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி ஃபஸ்ட்டு யாருமே எடுத்து வைக்க மாட்டாங்க. ரெண்டாவது பிரியாணிக்கான மசாலா உங்களுக்கு போதுமானது பக்காவாக கிடைக்குங்க. ஸோ டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். ஸோ தக்காளி அரைச்சி போடுங்க. தக்காளி போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு 35 கிராம் உப்பு போடணுங்க. ஸோ நம்ம 4 கிலோ பண்ணுறதுனால 140 கிராம் உப்பு போடணுங்க. கல் உப்பு தான் பக்காவாக இருக்குங்க. தூள் உப்போட மெஷர்மெண்ட் எனக்கு தெரியாது. கல் உப்பு வந்து ஒரு கிலோவுக்கு 35 கிராம் ஓகேங்களா, பிரியாணி மசாலாக்கு. ஸோ இதில் என்னென்னா நான் உப்பு வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன், நான் அப்படியே சொல்லியிருக்கேன் ஓகேங்களா உங்களுக்கு. இப்போ சிக்கன் பார்த்தீங்கன்னா அலசி வச்சிருந்த சிக்கன் வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ண உடனே நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிவிடுவேங்க. எதனாலனா இந்த மாதிரி நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு மசாலாவில் சிக்கனை நல்லா ஊற வைக்கும்போது சிக்கன் பீஸ் நல்லா மசாலாவில் ஊறுதுங்க இல்லையா, அப்படி ஊறும்போது ஒரு ஒரு பீஸுமே நல்லா ஜூஸியாகவும் இருக்கும். அட் the same time ஒரு ஒரு பீஸுமே நல்லா மசாலா விட்டுட்டு இருக்குங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணியில் செஸ்ட் பீஸ்னாலே பிடிக்காது. ஏன்னா செஸ்ட் பீஸ் வந்து வெறும் ரஃப்பாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ஏதோ சக்கை சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி பண்ணி சாப்பிடும்போது எல்லா பீஸ் மேலேயுமே மசாலா விட்டுட்டு இருக்கும்போது ஒரு ஒரு பீஸுமே உங்களுக்கு சாப்பிடும்போது மசாலாவோட சாப்பிட்றதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு 5 நிமிஷம் மசாலா நல்லா சிக்கனில் ஊறிடுச்சுங்க. ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஒரு கிலோவுக்கு சிக்கன் பிரியாணி பொறுத்த வரைக்கும் 800 ml water add பண்ணோம். இப்போ நான் 3 கிலோ பண்ண போகிறேன் இல்லைங்களா, இந்த 3 கிலோவுக்கு 3 லிட்டர் 200 ml water add பண்ணோம். அந்த 3 லிட்டர் 200 ml 200 ml நான் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா லெமன் புளிஞ்சு ஊற்றணும், அதை டேரெக்டாக வந்து ஊற்றக்கூடாதுன்றதுல ஒரு 200 ml கம்மி பண்ணி 3 லிட்டர் வாட்டர் வந்து இப்போ நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு அடுப்பையுமே ஆன் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு விட்ருங்க. ஸோ இது நம்ம அப்படியே மூடி போட்டு விட்டுறோம். மூடி போட்டு விட்டுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம லெமன் ஆட் பண்ணோம் கைஸ். லெமனை வந்து டேரெக்டாக மீட்டில் எந்த காரணத்தை கொண்டும் ஆட் பண்ணக்கூடாது. ஏன்னா மீட்லாம் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஆகிடும். ஸோ அந்த 200 ml water நான் கம்மி பண்ணியிருந்தேன் இல்லையா, அதாவது ஒரு கிலோவுக்கு ஒரு 50 ml கணக்கு பண்ணி 4 கிலோவுக்கு 200 ml water கம்மி பண்ணியிருக்கேன். அந்த 200 ml வாட்டரில் லெமனை வந்து புளிஞ்சு ஆட் பண்ணிக்கிறேன். லெமன் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு ஒரு லெமன் போடலாம், 6 லெமன் போடலாம். ஸோ நான் 4 கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா 3 லெமன் எடுத்திருக்கேன். இந்த 3 லெமனை டேரெக்டாக புளிஞ்சு ஊற்றாமல் தண்ணியில் வந்து ஃபஸ்ட்டு நான் புளிஞ்சு எடுத்துக்கிறேங்க. இப்போ இங்கே கொதிக்குதுங்களா, இந்த கொதிக்கிற டைமில் இங்கே நம்ம வந்து லெமன் ஆட் பண்ணுறோம். இதே டைம் நம்ம வந்து பிரியாணி வடி பிரியாணி பண்ணுறதுனால வடி பிரியாணிக்காக செப்பரேட்டாக தண்ணி வச்சுருப்போம். அதாவது அரிசியை வடித்து எடுக்கிறதுக்கு. அந்த இடத்துல இங்கே ஒரு கொதி வரும்போது நம்ம லெமன் ஆட் பண்ணுறோம்ல, ஸோ அந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் வந்து நீங்கள் வந்து அரிசி ஆட் பண்ணணும். ஒரு கிலோவுக்கு 2 லிட்டர் வாட்டர் எடுத்துக்கணும். சேம் அதுலேயுமே ஒரு கிலோவுக்கு 35 கிராம் உப்பு வந்து எடுத்து ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணதுக்கப்புறமேட்டு இங்கே நீங்கள் லெமன் ஆட் பண்ணுற டைமில் அந்த சுடு தண்ணியில் பார்த்தீங்கன்னா அரிசி ஆட் பண்ணணும் ஓகேங்களா. கைஸ் மசாலா லெமன் ஆட் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், அரிசி ஊற வச்ச அரிசியை வாட்டர்லாம் ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணிட்டேன். இங்கே ஒரு கிலோவுக்கு 2 லிட்டர் வாட்டர் சொன்னேன்.
ஸோ 4 கிலோவுக்கு 8 லிட்டர் வாட்டர் எடுத்து இதுலேயுமே ஒரு கிலோவுக்கு 35 கிராம் உப்பு வந்து சேர்த்துக்கணுங்க. ஸோ இது ஒலை கொதிக்கிற டைமில் நீங்கள் வந்து இதில் வந்து நீங்கள் அரிசி வந்து அலசி வச்சுருக்க அரிசி வந்து இதில் நம்ம போட்டுக்கலாங்க. இப்போ சிக்கன் பிரியாணியோட மசாலா வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக ரெடி ஆகிடுச்சு.
இதில் வந்து நம்ம 4 கிலோ அரிசி வந்து ஆஃப் பாயில் பண்ணோம் இல்லைங்களா, அந்த அரிசி பார்த்தீங்கன்னா ஆஃப் பாயில் பண்ணும்போது 4 கிலோ அரிசின்றது 8 கிலோவாக வந்து ரிசல்ட் வரும். அதாவது ஒரு மடங்கு அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ இதில் வந்து அரிசியை போடுறதுக்கு முன்னாடி உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணுங்க. ஸோ இந்த டைமில் செக் பண்ண தான் ஆச்சு. ஸோ உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து அரிசியை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. அரிசி ஆட் பண்ணிவிட்டு இது மாதிரி கரண்டியை வச்சு நல்லா லெவல் பண்ணிக்கணுங்க. லெவல் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி மேலே இருக்குது, மசாலா லைட்டாக கீழே இருக்குங்க இல்லையா. ஸோ இந்த டைமில் இதில் வந்து சுடு தண்ணி ஊற்றணும். அதாவது அரிசியை பாயில் பண்ணோம் இல்லைங்களா, அந்த சுடு தண்ணியை ஊற்றி அரிசியும் வாட்டரும் ஒரே லெவலில் இருக்க மாதிரி வைக்கணும். சரி, இதில் எதுக்காக நம்ம சுடு தண்ணி ஊற்றுறோம்னு பார்த்தீங்கன்னா, சுடு தண்ணியில் நம்ம ஆல்ரெடி அரிசி பாயில் பண்ணிருப்போம், அது தண்ணி சூடாக இருக்கும். ஒரு வேளை இதில் நீங்கள் பச்சை தண்ணி ஊற்றினீங்கன்னா உங்களுக்கு அரிசியோட தன்மை மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது அந்த தண்ணியில் உப்பு வந்து கரெக்டாக இருக்குங்க. ஸோ அதனால் சுடு தண்ணி வந்து யூஸ் பண்ணி ஊற்றிக்கிங்க. அவ்வளோதாங்க. அரிசி போட்டு முடிச்சு லெவல் பண்ணிட்டோமா. அங்கே பாருங்கள், தண்ணி சுடு தண்ணி ஊற்றிட்டேன். அரிசியும் தண்ணியும் ஒரே லெவலில் இருக்குது பாருங்கள். அதாவது பிரியாணியோட மசாலாவும் அரிசியும் ஒரே லெவலில் இருக்கா. ஸோ இது மாதிரி வச்சதுக்கப்புறமேட்டு தான் நம்ம 20 நிமிஷம் தம் போட்டால் தான் பக்காவாக வரும். ஒருவேளை இந்த அரிசிக்கு மேலே லைட்டாக தண்ணி வந்துடுச்சுன்னா அரிசி குழஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தண்ணி கீழே இருந்துச்சுன்னா உங்களுக்கு வெறப்பாக இருக்கும். ஸோ அரிசியும் வாட்டரும் ஒரே லெவலில் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு பிரியாணியோட தம்மு பக்காவாக வரும். அவ்வளோதாங்க. மூடி போட்டோம். மூடி போட்டு கரெக்டாக இதுலேருந்து 20 நிமிஷங்க தம்மு. 20 நிமிஷம் தம்மு வந்து நம்ம வந்து கேஸில் பண்ணுறோம் இல்லையா. ஸோ கேஸில் பண்ணுறதுனால நம்ம ஒரு சில கரெக்ஷன் பண்ணுவோம். அது என்னன்றதை நான் உங்களுக்கு பிரியாணி பண்ணும்போது சொல்கிறேன், நீங்களே பாருங்கள். இந்த தபராவை வந்து 5 நிமிஷத்துக்கு ஒரு டைம் நான் இதுமாதிரி சுற்றி விடுவேங்க. எதனாலனா கீழே இருக்க ஹீட்டு வந்து தபராக்கு ஈவனாக போய் சேராது. ஸோ அதனால் 5 நிமிஷத்துக்கு ஒரு டைம் நான் அந்த மாதிரி சுற்றி விடும்போது எனக்கு பிரியாணியோட ரிசல்ட் பக்காவாக வந்து சேரும். எந்த இடத்துலையும் அரிசி உங்களுக்கு குழஞ்சியும் போகாது, வேறு வேறன்னு இருக்காது. ஓகேங்களா? அப்படியே பிரியாணி ஓப்பன் பண்ணி இது மாதிரி கரண்டி வச்சு 4 பக்கமும் ஓப்பன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. தண்ணி உள்ளே இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 5 நிமிஷம், தண்ணி உள்ளே இல்லைன்னா உங்களுக்கு அவ்வளோதான், பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ இதுதான் நம்மளோட பிரியாணி, பார்த்துக்கிங்க. ஸோ கைஸ், மறக்காமல் நம்மளோட வீடியோஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் யாராச்சும் பிரியாணி பண்ணணும், பிஸ்னஸ் பண்ணணும்னாலும் சரி, எந்த வித டவுட்னாலும் சேனலில் நம்மளோட contact number இருக்குது. ப்ளஸ் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனுமே என்னோட contact number கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களோட ஒரு ஹெல்ப்பாக வந்து சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. Thank you.